தேவன் பேசினார் என்றால் தன்னுடைய வேத வார்த்தைக்கு முரண்படுகிறதற்கான கட்டளையோ, அதுதான் பார்த்தீங்கன்னா வேத வசனம் என்பது இவ்வளவு நேரம் பேசின எல்லாவற்றை காட்டிலும் மிக மிக அவசியமான காரியம். என்ன சொன்னால் ஆண்டவர் இதை எழுதி சீல் பண்ணிட்டாரு, இதை முத்திரை போட்டு விட்டார் அவர். இப்பயும் ஆண்டவர் எப்படி பேசினாலும் இந்த வேத வார்த்தையின் அடிப்படையில அல்லது இந்த வேத வார்த்தை இல்லாத ஒரு காரியத்தை ஆண்டவர் பேச மாட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப இந்த வேத வார்த்தைகளுக்கு அல்லது வேதத்தினுடைய சத்தியத்துக்கு முரண்படுகிறதான ஒரு கட்டளையோ ஆலோசனையோ அல்லது ஒரு புத்திமதியோ அல்லது இதுக்கு விரோதமாய் பயமுறுத்துகிற ஒரு காரியத்தையோ விதமா வேறு விதமாய் நடத்துகிற ஒரு காரியத்தையோ ஆண்டவர் பேசவே மாட்டார். He will never contradict the scripture. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியத்துக்கு முரணான ஒரு காரியத்தை நீ நம்பும்படியும் செய்யும்படியும் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது தேவன் அல்ல, வேறொன்று பேசுகிறது, வேறொன்று சொல்லுகிறது என்று சொல்லி அர்த்தம். இன்னைக்கு இந்த தீமையான காரியத்தை செய்ய போற ஆண்டவரே எனக்கு வந்து பேசுங்க என்னோட அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல போ, go and do it, go and steal ஆண்டவர் சொல்ல மாட்டாரு. திருட போற விரும்புறோமே ஆண்டவருடைய வார்த்தையில நின்று ஜெபித்து உபவாசமெல்லாம் போட்டா கூட போய் நீ வந்து திருடுன்னு ஆண்டவர் சொல்லவே மாட்டார். உன்னுடைய வார்த்தைகளினாலே நீ நீ அவனை சபிக்க வேண்டும், கெட்ட வார்த்தை அவனுக்கு பேசு, ஆண்டவர் சொல்லவே மாட்டார். நீங்க எத்தனை நாள் ஃபாஸ்டிங் போட்டாலும், நீங்க எவ்வளவு பெரிய ஊழியக்காரரா இருந்தாலும் ஒருவனை சபிக்கும்படியாய் ஆண்டவர் சொல்லவே மாட்டார். ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறபடினால் இந்த வார்த்தையின் மூலமாய் நீ உனக்கு இதை வருவித்துக் கொள்ளுகிறாயே, தீமையை வருவித்துக் கொள்ளுகிறாயே, ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறாயே, கசப்பிலும் பிச்சிலும் காணப்படுறையே என்று சொல்லி வேத வார்த்தையின் மூலமாய் சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவர் ஒரு ஊழியக்காரனுடைய வாயின் மூலமாக, ஒரு விசுவாசியின் மூலமாக இன்னொருத்தரை சபிக்க சொல்ல மாட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படி என்று சொன்னால் அந்த இடத்துல வேறு ஆவி கிரியை செய்கிறது என்று சொல்லி அர்த்தம். பாவத்தை செய்ய சொல்லி ஆண்டவர் சொல்லவே மாட்டார். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாம அடிக்ஷனுக்கு ஆண்டவர்கிட்ட கூட ஜெபம் பண்ணிருப்பீங்க. ஆண்டவரே இந்த ஒரு தடவை மட்டும் நான் பண்ணிடுறேன் ஆண்டவரே அப்படிலாம் நீங்க ஜெபித்திருக்க கூடும். ஆனால் ஒருபோதும் பார்த்தீங்கன்னா உள்ள ஆண்டவருடைய சத்தம், பரவாயில்ல என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது, பரவாயில்ல, do it one time, ஆண்டவர் சொல்லவே மாட்டார். நீங்க பட்டிருந்த அடிமைத்தனத்தினால் நீங்கள் அதை செய்திருக்க கூடுமே அல்லாம ஆண்டவர் பேசிட்டாரு, வசனத்தின் மூலமா பேசிட்டார். அன்னைக்கு தான் ஒரு சத்தம் கேட்கும், ரேடியோல இருந்து ஏதாவது ஒரு சத்தம் கேட்டிருக்கோம், ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி இது உங்களுக்கு ஃபேவரான வேர்டு அப்படின்னு எடுத்துப்பீங்க. ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாரு, பெர்க்மான்ஸ் ஐயா கூட பாடிட்டு இருப்பாரு. அதுல இருக்க ஒரு வசனம் ஒரு வார்த்தையை கேட்டோம்னா இது வந்து எனக்கு ஃபேவரபிளா, நான் இதை செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இப்படி அப்படின்னு எடுக்க முடியாது. நீங்க ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைக்கு விரோதமாக முரண்படுகிறதாக உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து செய்ய சொல்ல மாட்டார், உங்களை பயமுறுத்த மாட்டார். இதை செய்ய உனக்கு ரட்சிப்பு கிடைச்சிரும், இதை செஞ்சு நீ பரலோகத்துக்கு போயிடலாம். ஆண்டவர் பேசவே மாட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசுறாரு ஐயா, நித்திய ஜீவனை குறித்து பேசுறாரு. அப்படி ஒரு சத்தம் எனக்கு கேக்குது, இதை நீ செய்ய இந்த பாவத்தை விட்டு நீ பரலோகத்துக்கு போயிடலாம், ஆண்டவர் பேச மாட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் மேல விசுவாசத்தை வைத்திருந்தாய் என்று சொன்னால், அவரை அறிந்திருந்தாய் சொன்னால் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாயிருப்ப. ஆனா இந்த பாவத்தை மட்டும் விட்டு நீ பரலோகத்துக்கு போ, அது பிசாசு பேசி கொண்டு இருக்கான். ஏன் தெரியுமா? நீங்க இதை ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு விடும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு பாவம் உங்களுக்குள்ள இருக்கிறத பாத்தீங்கன்னா நீங்க உணர்வீங்க. அப்போ ஒரு பேக்கேஜா ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை கழுவுகிறார். நீங்க அவரிடத்துல வரும்போது அந்த பாவத்தை விடுதலையை தருகிறார். உங்களுக்குள்ளே நியாயப்பிரமாணத்தை அவர் எழுதுகிறார். நீங்க புதிதாய் பிறக்கும் பொழுது நான் அவருடைய இருதயத்திலே எழுதுவேன், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்களின் ஜனமாயிருப்பார்கள் என்று சொன்னார் அவர். அப்ப நீங்க உண்மையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மெய் தெய்வத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால ஆண்டவரே இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாதாரண இந்த பாவத்தின் காரியங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும் இது பாவமா, இது தள்ளணும் என்று தெரியும். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஒன்றும் என்னை ஒன்றும் என்னை
தீட்டுப்படுத்தாது, தீட்டுப்படுத்தாது.
ஒன்றும் என்னை தீட்டுப்படுத்தாது. எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் இருந்தாலும் இது தகுதி, இது தகுதி இல்லை அப்படின்றது நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டையா, எனக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டாரு, விடுதலை ஆக்கிட்டாரு, நான் தேவ பிள்ளையா மாறிட்டேன், எதை வேணாலும் ருசித்து பார்க்கலாம், எதை வேணாலும் தொடலாம். பாவத்தை ருசித்து பார்க்கிறதற்கு ஆண்டவர் அதை சொல்லவில்லை. பாவத்தை தொட்டு பார்ப்பதற்கு ஆண்டவர் கொலோசெயர்ல அந்த வார்த்தையை எழுதவில்லை. அப்ப அதிகாரம் இருக்கிறபடினால் எனக்கு தகுதியில்லாத காரியத்தை நான் செய்வேன் என்று சொன்னால் அதுக்கு ஆண்டவர்கிட்ட போய் கேட்க வேணும். ஆண்டவரே அதிகாரம் கொடுத்துருக்கீங்க, செய்யலாமா செய்யலாமா, இது தகுதியா தகுதி இல்லையா, உனக்கே தெரியும் இது தகுதியா தகுதி இல்லையா என்று உனக்கு தெரியும் அல்லவா, நீ என்ன பண்ண வேண்டும், அதை தள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் எனக்குள்ள இருந்து பேசிட்டார், இது பரவாயில்ல, சுதந்திரம் கொடுத்துருக்கப்பா, இது செய், நீ பரவாயில்ல, தண்ணி அடிச்சுக்கு வந்த ஒரு தடவை ஆண்டவர் சொல்ல மாட்டாரு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதுக்கு நீ அடிமையாய் இருக்கிறபடினால ஆண்டவருடைய வார்த்தைகளை தேடி அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய மாம்ச ஸ்வாபம் உன்னை அங்க தள்ளுகிறபடினால அதை செய்வதற்கு ஆண்டவருடைய வார்த்தையை தேடுகிறாய் என்பதை புரிந்து கொள். திரும்ப என்ன சொல்ல போறேன், ஆண்டவர் பேசினார் என்று சொன்னால் வேத வார்த்தைக்கு முரணாக அவர் பேச மாட்டார். அப்படி பேசும் பொழுது அது வேத வார்த்தையை வைத்து பேசுகிறதை போல காணப்பட்டாலும் அது பிசாசு என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. வேத வார்த்தை அவனுக்கு தெரியும். வேத வார்த்தையை அழகா என்ன பண்ணுவான், இங்க இருக்கு அங்க இருக்குன்னு கோட் பண்ணுவான். அந்த வேத வார்த்தையினுடைய கருத்தோ அர்த்தமோ தெரியாது. அவன் தன்னுடைய சுயமாய் அந்த வேத வார்த்தையை குறித்து என்ன பண்ணுவான், அவன் பேசிக் கொண்டிருப்பான். ஐயா வேத வார்த்தையை பேசுறாரு ஐயா, சூப்பர் டாக்டரினா இருக்கு, நீங்க பின்னாடி ஓடுவீர்கள் சொன்னால் பிசாசின் பின்னால் ஓடுகிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம்.